அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மைலாஞ்சி படத்தோட விமர்சனம். இந்த ஹீரோ ஸ்ரீராம் கார்த்திக் கன்னிமாடம் படத்தில் தான் அறிமுகமானார் ஹீரோவா. அதன் பிறகு ஒன்று ரெண்டு படங்கள் பண்ணார். கன்னிமாடத்துக்கு அப்புறம் இந்த மயிலாஞ்சியில் ஒரு அருமையான கேரக்டர், அசத்தலாக அழகாக இருக்கார். அவர் கேரக்டர் நல்லா இருக்குது. டைரக்டரும் ஒரு பத்திரிகையாளராக இருந்து எழுத்தாளராக இருந்து பல உலக படங்களை பார்த்து இப்படி ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. அவர் தான் அஜயன் பாலா. அஜயன் பாலா எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். ஆனால் இந்த கதையும் ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய கதையாக இருக்கிறது தான் படத்தோட ஒரே பலவீனம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி டூ கே கிட்ஸோட லவ் வேறு மாதிரி இருக்குது. நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்கு உள்ள லவ்லாம் வேறங்க. நைன்டிஸ் எயிட்டிஸ் செவன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் என்ன, நம்மளாம் செவன்டிஸ் எயிட்டிஸ்னால் நைன்டீன் செவன்ட்டி நைன்டீன் எயிட்டி அப்படின்றது இல்லைங்க. வேறு லெவலில் ஒரு கதையை வந்து யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் ஃபீல்டுக்கு வந்தப்போ யோசித்த கதையாக எனக்கு தோணுது. ஏன் அஜயன் பாலா அப்படி சொல்கிறேன்னா, இந்த மாதிரி காதல் இன்னைக்கு நம்ம ஊரில் இல்லை அப்படிங்கிற கருத்து என்னுடைய கருத்து. என்ன காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு லாஃபிங் பேர்ட் அப்படின்ற நீலகிரி சிறப்பு பறவையை புகைப்படம் எடுக்கிறதுக்காக, அவனுக்கு ஹாபி வந்து புகைப்படம் எடுக்கிறதுக்கு எடுக்கிறது. அதுக்காக உயர் ரக கேமரா வசதிகளோட நீலகிரி போய் இறங்கிடுறாப்புல. அங்கே தேடி பிடிச்சி எங்கே லாஃபிங் பேர்டு வரும்னு சொல்லி சிங்கம் புலி இன்னும் இன்னும் பலரோட உதவியோட ஒரு இடத்துக்கு போகிறாப்புல. போகிற இடத்துல ஒரு அழகான பெண். அந்த பெண்ணை பார்த்தோன்னே இவருக்கு காதல் வருது. ஆனால் அந்த பெண் காதலன் கிடைக்காம சுற்றிட்டு இருக்கா. ஒரு சின்ன பையன்தான். அந்த பையன் பிஞ்சிலே பழுத்திருப்பான் போட்டு இருக்குது. அட்வைஸ் கேட்குறேன்னு சொல்லி, அதாவது இந்த சின்ன குழந்தை கேரக்டர்லாம் கொஞ்சம் மாறினா வந்து அது பிஞ்சில் பழுத்த கேரக்டராக தெரிய ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி தான் அந்த பையன் எனக்கு தோணுச்சு. ஏ அவன்கிட்ட ரூட்டை போட்டு பாரு, ஒர்க் அவுட் ஆகலைன்னா இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு அவன் ஏதோ ஒரு ஐம்பது காதல் பண்ண மாதிரி அட்வைஸ் கொடுக்கறது வந்து நம்மளால் ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்கவே முடியல. இது எப்படி பெரிய எழுத்தாளரான அஜயன் பாலாவுக்கு வந்து குறையா தெரியாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. நண்பரோட படங்கிறனால தான் நான் வந்து இதை வந்து இப்படி விவாதிக்கிறேன், ஏன் அப்படி விமர்சிக்கிறேன். மைலாஞ்சி ஒரு அருமையான கதை. இந்த காலத்தில் அப்படிப்பட்ட காதல் இல்லைனாலும் ஒரு பெண் மீது காதல்ங்கிறது அவளை அவ காதலனோட சேர்த்து வைக்க பாடுபடுறதுன்னு நினச்சி ஹீரோ செயல்படுறது ஒரு புதுமையாக பல காலத்துக்கு முன்னாடி நம்ம கண்டுகளித்த ஒரு கதையாக தெரிஞ்சாலும், நான் சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணுங்கள், ஒரு புதுமையாக பல காலத்துக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடி கண்டுகளித்த கதையாக தெரிஞ்சாலும் இந்த காலத்துக்கு இந்த கதை வந்து ஒத்து வராது. ஆனால் தெய்வீக காதல் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு காதலை வந்து ஹீரோ வந்து காதலி அந்த ஹீரோயின் மேலே வச்சுருக்கிறாரு. அந்த ஹீரோயின் வந்து யாரையுமே காதலிக்கிறாமல் தான் வீட்டில் குடியிருந்தவொடனே இவ்வளோ நாள் காதலிச்சேன்னு போகிற போக்கில் ஒரு புருடா விட்டு போவ, அவனுக்கு மயில் மேலே மயில் போட்டு இந்த மயிலை பார்க்க அவனை வர வைக்கிறாரு. வந்தவன் இந்த பெண்ணை அம்மாவோட வந்து பெண் கேட்க வர்றாப்புல. வந்த இடத்துல கல்யாணம்லாம் நிச்சயமாகி கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நின்று போகிற மாதிரி எத்தனை படத்தில் பார்த்துருப்போம் சார் நாங்கள். ஆ என்ன அஜயன் பாலா சார் இப்படி ஒரு கதையை எடுத்துகிட்டு வந்து அப்படி கொண்டு வந்து கடைசியில் ஸ்ரீராம் கார்த்திக்கும் ஹீரோயினும் இணைஞ்சாங்களா இல்லை அந்த இன்னொரு கேரக்டரோட ஹீரோயின் இணைஞ்சாங்களாங்கிற அந்த ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். ட்விஸ்ட்டு அதுதாங்க மைலாஞ்சி. போனவர் கடைசி வரைக்கும் அந்த லாஃபிங் பேர்டை படமே எடுக்கலையேன்னு நம்ம யோசிக்கிறப்ப அந்த பேர்டை நோக்கி எடுக்க போகிறதெல்லாம் உண்மையாக அஜயன் பாலா வந்து அருமையாக யோசிச்சிருக்கிறாரு. அதே நேரம் இந்த கதையை இன்னும் அழகாக ஒரு படமாக எடுத்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஸ்ரீராம் கார்த்திக் சூர்யாவாக வாழ்ந்திருக்கிறாரு, நல்லாவே நடிச்சிருக்கிறாரு. அவரெல்லாம் வந்து ஒரு சிகப்பு முரளி லுக்கில் இருப்பார். அவர் அருமையான யங் கை, அருமையாக நடிச்சிருக்கிறாரு. கிருஷா குருப் சாருங்கிற அந்த பெண் கேரக்டரில் அந்த பெண்ணை வந்து விடலை பண்ணால் பார்க்குறதா, இன்னும் கொஞ்சம் போனால் மைனர் பொண்ணை சைட் அடித்தோன்னு நம்ம மேலே கேஸ் போட்டுருவாங்க, ஹீரோ மேலே கேஸ் போடலாம், அப்படி இருக்குது அந்த பெண். பார்த்தீங்கன்னா குழந்த மாதிரி இருக்குது சில சீன்ஸில். அப்புறம் முனிஷ்காந்த் சில சீன்ஸ் மட்டும் வராரு சித்தப்பு அப்படிங்கிற கேரக்டரில். ஆனால் வந்து அது ஒன்றும் பெருசாக வந்து நமக்கு மனசில் படிக்கல. ஆனால் அவர் அவரோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணியிருக்காரு. சிங்கம்புலி ரெண்டு சீன் வந்து நாலு சீன் வந்து ரெண்டு சீனில் அடி வாங்குறது, ரெண்டு சீனில் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு குலாம் அலி அப்படிங்கிற ஒரு புகைப்பட கலைஞராக, அதுவும் வந்து புகைப்பட கலைஞராக தன்னை காட்டிக்கிறாரு. ஆனால் வந்து என்னது வைல்டு பேட் வாட்சர் அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு, ஆனால் வந்து இவருக்கு ரூட்டு சொல்கிற அந்த நீலகிரி பறவையை லாஃபிங் பேர்டை பார்க்கணுன்னா நீ அங்கே போ, அந்த மரப்பாலம் ஆங்கல் பேர்டு மர மரப்பாலத்துக்கு போ அப்படின்றாரு. ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் ஓப்பனிங்கு இவ்வளோ பெரிய எழுத்தாளர் ஒரு நியூஸ் வாசிக்கிறாங்க. அந்த நியூஸில் வந்து விழா விழாங்கிறதுக்கு பதிலாக விழா விழாங்கிறாங்க. நமக்கு விழா எலும்பு நோகுது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருந்தா மைலாஞ்சி, மைலாஞ்சிங்கிறதே ஒரு பிளேஸ் ஊட்டியில் ரொம்ப அருமையான ஏரியா, அதை தான் கதையோட டைட்டிலாக வச்சுருக்கிறாரு. ஆனால் அந்த மயிலாஞ்சிங்கிற நேமுக்கு ஏற்ற சீன்ஸ் வந்து படத்தில் பெருசாக இல்லை. அந்த லாஃபிங் பேர்டை ஒரு வழியாக படம் பிடிச்சிடுறாரு. காதலியை கரம் பிடித்தாரா இல்லையாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அஜயன் பாலா உங்கள்கிட்ட இன்னும் நிறையா எதிர்பார்க்குறோம் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, அந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜாவோட மியூசிக், செழியனோட ஒளிப்பதிவு, இது மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்டுகள்லாம் வேறு லெவலில் இருக்குது. உலக படத்துக்கு நிகராக இருக்குது. ஆனால் உள்ளூரில் எந்த அளவுக்கு இந்த மாதிரி படங்கள் ஓடுங்கிறத நம்ம யோசிக்கணும். ஸ்ரீகர் பிரசாத்தோட படத்தொகுப்பு ரொம்ப பொறுமையாக சோதிச்சிட்டிங்க ஸ்ரீகர் பிரசாத். ஒருவேளை உங்கள் கைகளை வந்து அஜயன் பாலா கட்டி போட்டாரா என்னன்னு தெரியல. லால்குடி இளையராஜாவோட ஆர்ட் டைரக்ஷன், எல்லாருமே படத்தில் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டுக்கு மூணு இளையராஜாஸ் இருக்கிறாங்க. இசைஞானி இளையராஜாவோட பாடல் வரிகள், பாடல்லாம் ஒன்றும் குறை சொல்லணும், வேறு லெவலில் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வேறு லெவல். இதுதான் நம்மளை படத்தில் உட்கார வைக்குது. ஆனாலும் ஹீரோயின் குழந்தை நட்சத்திரமாக சில சீன்ஸில் இல்லை, பல சீன்ஸில் தெரிகிறதுனால நம்மளால் அவங்களோட ஒட்டி உறவாட முடியல. நீ ஏன்டா ஒட்டி உறவாடுறேன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஸ்ரீராம் கார்த்திகாலையுமே ரொம்ப க்ளோஸாக உறவாட முடியலையேங்கிற வருத்தம் நம்ம முகத்தில் தெரிக்குது தெளிக்குதுங்கிறத சொல்லி, மொத்தத்தில் இந்த படம் மைலாஞ்சி மைலாஞ்சி அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கும். மயிலாஞ்சிங்கிற அழகான ஊட்டி பக்கத்து கிராமம். ஆனாலும் இந்த படத்தில் அவ்வளோ அழகு இருக்குது. அவ்வளோ ஒளிப்பதிவாளர் செழியனோட கைவண்ணத்தில் அவ்வளோ இயற்கை எழிலெல்லாம் கொஞ்சுது, பறவைகள்லாம் இருக்குது. ஆனாலும் மனம் இந்த படத்தோட லைக்கை சற்றே தயங்குது. அந்த ஒரு மிஸ்டேக் நான் சொன்ன அந்த ஹீரோயினாக கூட இருக்கலாம், இல்லை வேறு சில காரணமாக கூட இருக்கலாம். ஆனாலும் மைலாஞ்சி ஒரு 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 மைல்கல்லாக அஜயன் பாலாவுக்கு இருந்திருக்கணும். அப்படி இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தடுத்த படங்களில் அவரை வேறு லெவலில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.